அகோரேभ्यो தகோரேभ्यो தகோரேभ्यो கோரேभ्ய கோரகோரேभ्यः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சகதேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சகதேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ அக்னிவீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சகதேவாய தீமஹி தன்னோ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத். இப்படி தினமும் ஓதுவதனால் நமக்கு தினமும் ஒரு குடும்பத்திலே, வீட்டிலே, வியாபாரத்திலே ஏதோ ஒரு மனக்கஷ்டம் இல்லாத நாளோ நேரமோ கிழமையோ கிடையாது என்கின்ற நிலை உருவாகி இருப்பதாக சித்தர்கள் வர்ணிக்கின்றார்கள். இதிலே மனதைரியம் கலக்கம் வராமல் சந்தோஷமாக இருப்பதற்கு இதை சொல்வதனால இதை 108 முறை கண்டிப்பாக சொல்லித்தான் ஐயா தீர வேண்டும். இதற்கு யாருக்கும் ஏதோ செலவு பண்ணோம், காசை கொடுத்தோம், பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய பலன் உங்களுக்கு வந்து சேரும். 108 முறை சொல்வதற்கு சாதாரண 16 நிமிஷம் ஆகும். மொத்தமாக 12 நிமிஷத்தை சொல்லலாம். பழகிட்டிங்கன்னா 7 நிமிஷத்தை சொல்லலாம். இதை சொல்லிட்டு நீங்கள் காரியம் ஆரம்பிங்கள். இன்று வியதிபாத நாம யோகம் ஷண்ணாவதி அருமையான இந்த விரோதி வருஷத்துடைய வியாழக்கிழமையும் தைத்துளை கரணமும் சேர்ந்த அற்புதமான பித்ரு பரிபாலன பசுமாட்டுடைய பாதத்தில் சர்ப்பை வளையத்தை கட்டி கோதூளி தர்ப்பணம் பண்ணலாம், யானையினுடைய தர்ப்பணம் பண்ணலாம். காரைக்குடி அருகிலே கோட்டையூர் எச்சில் பொறுக்கி எச்சொல் பொறுக்கி எப்பேற்பட்ட கடுமையான சொல்களெல்லாம் அதை பொறுத்திருந்து நம்மை காப்பவர். நேரடியாக தரிசனம் செய்கின்ற இன்று மனித ரூபத்திலே சூக்ஷ்ம ஸ்தூல சரீரத்திலே வருகின்ற தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான பாக்கியம் கிடைக்கும். அங்கும் இந்த தர்ப்பணம் செய்து நல்ல முழு வாழை இலையிலே, தலைவாழை இலையிலே எல்லா விதமான குறைந்தது 6 விதமான சாப்பாடுகள், பதார்த்தங்கள், அதிலும் பாதாம் அல்வா, கோதுமை அல்வா, பல்லே இல்லாதவங்க கடித்து சாப்பிட்றது என்ன இருக்குது, மெதுவாக உள்ள அந்த மாதிரியான பொருள்கள், நல்ல பணியாரம், நல்ல மாவு வகைகள், இப்படி போட்டு ஐஸ்கிரீம் கொடுத்து பாருங்கள். நேரடியாக அவரை தரிசனம் பண்ணலாம். ஒன்று, குழந்தையே இல்லை, பல தடவை குழந்தை ஏற்பட்டு மிஸ்கேரிங், அபார்ஷன் ஆகிறது. இப்படி குழந்தை இல்லாமல் வாடுகிறவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது, கருவிலே குழந்தையை கலைத்திருந்தால் அதற்கு நிவர்த்திக்கான வழி கிடைக்கும். அப்படி செய்வது கொடிய பாவம், கொலை. மேலும் இந்த இங்கே வந்து கோட்டையூர் ஆறுமுக சித்தருடைய ஜீவாலயத்திலே அங்க பிரதர்ஷனம் செய்வதனால் பலன்களோ சொல்ல முடியாதது. மேலும் அவரவர்கள் அடியார்கள் சாப்பிட்ட இலையை எடுத்து சுத்தம் செய்து அதை ஓரமாக போட்டு மீந்திலை பிரசாதம் எடுத்துக்கொள்பவர்களும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இங்கே ஒவ்வொரு இலையிலும் ஒரு மகான்கள் சித்தர்கள் வந்து அருந்துவதற்கான நாள் இந்த தைத்துளை கிழமையும் தைத்துள கரணம் வியாழக்கிழமை குருவாரம். வியதிபாத நாமயோ பித்திருக்களுடைய அனுக்கிரகம், பித்ரு சாபங்கள் அத்தனையும் போகும். வீட்டுக்குள்ள சண்டை மருமகளுக்கும் மாமனாருக்கும், மாமியாருக்கும் மருமகளுக்கும், பிள்ளையை பிரிக்கிறதுக்கு தாயார், இப்படி குடும்பத்திலே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டு கொடுத்து சண்டையை உற்பத்தி செய்து குடும்பம் அண்ணன் தம்பிக்குள்ளே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க இருந்தது மாதிரி இல்லாமல் அடுத்த தலைமுறைகளுக்குள்ள மன வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். ஒருத்தர் யாராவது மூணாவது வழியில் சொல்கிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு குடும்பத்தில் கலகம் ஏற்பட்டு அதனால் அவர்கள் செய்கின்ற தொழிலில் வியாபாரத்தில் முடக்கங்கள் ஏற்பட்டு பலவிதமான கோர்ட்டு வம்பு வழக்கு வியாஜ்யங்களை தவறாக ஏற்படுத்திவிட வாய்ப்பு உண்டு. இது எந்த மதத்தினராக இருந்தாலும் அது மனித குலத்துக்கு. அரசாங்கத்திலே அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். அது உலகத்துக்கே புதிய புதிய நாணய பரிவர்த்தனை விதவிதமான முறையிலே நவீன முறையிலே பணப்பட்டுவாடா நடக்கும். மோசடியானது பலவிதத்தில் நடக்கும். டூ வீலர் இருசக்கர வாகனத்தில் கொள்ளையர்கள் அதிகமாக வருவார்கள். கம்பெனி பேரை சொல்லி அவர்களுடைய இதை பேரை சொல்லி உங்களுடைய சரியான விலாசத்தை அட்ரஸை உங்களுடைய பெயர்களை முழுமையாக சொல்லி இந்தாங்க உங்களுக்கு வந்த பார்சல் இப்படியெல்லாம் சொல்லி நவீனமான மோசடிகள் குற்றங்கள் அதிகரிக்கின்ற காலமாக இருக்கின்றபடியால் இன்று நீங்கள் கோட்டையூர் ஆறுமுக சித்தரை வணங்கும் பொழுது உங்களுக்கு அந்த சித்தர் பிரான் என்றென்றும் பாதுகாப்பாக இருப்பார். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், மனோவியாதி, உடல் வியாதி, எத்தனையோ விடுபட்டு போன திவசம், சிரார்த்தம், படையல், பித்ரு சாபத்திற்கும் நல்வழி உடனே கிட்டுகின்ற அற்புதமான எச்சில் பொறுக்கி எப்படிப்பட்ட கடுமையான சுடுசுல்களையும் பொறுத்து கொண்டு உடனே பலன் தருகின்ற அற்புதமான ஆலய வழிபாடு. ஆலயத்தை சுற்றி பாதுகாப்பாக அகல் தீபங்களை ஏற்றி நல்ல வாசனை நிறைந்த சாம்பிராணி புகை போட்டு அந்த ஜீவாலயத்திற்கு ஐயாவிற்கு பச்சை வஸ்திரத்தை அழகாக சாத்தி குழந்தைகளுக்கு ஏழைகளுக்கு புது வஸ்திரதானம் செய்வதனால் மானம் போகின்ற பிரச்சனை எது இருந்தாலும் வராமல் பாதுகாக்கப்படும். மேலும் இதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியம், நாளைக்கு தேய்பிறையாக இருந்தாலும் திருதியை திதி, அக்ஷயலட்சுமி. சுக்கரவாரம் குபேர யோகம் உண்டு. நாளைக்கு அனுஷ நட்சத்திரம், அளவற்ற செல்வத்தை கொடுக்கின்ற மூன்றும் சேர்ந்தது. நாளைக்கு ஒரு பசுமாடு வைத்து கொண்டிருப்பவர்கள், இல்லை என்றால் பால் வாங்குறவர்கிட்ட சொல்லி, ஐயா உங்கள் பசுமாடை என்னுடைய வீட்டில் கொண்டு வந்து வச்சுருங்க, நான் நிறைய தீனியெல்லாம் போட்டுக்கிறேன், அதுக்கு வைக்கோல் புல் கீரை வகையெல்லாம் போட்டுக்கிறேன், தண்ணி வச்சுக்கிறேன் சொல்லி அந்த பசுமாட்டினுடைய கன்றுக்குட்டியை காலையிலிருந்து மாலை வரை அது தானே பாலை ஊட்டி அப்படியே குடித்து விட வேண்டும். இதுதான் மடிப்பால் தானம். இந்த தானத்திற்கு ஈடு இணையானது எதுவுமே கிடையாது. குழந்தைகள் நல்ல விதமாக பிறந்து வளர்ந்து படிப்பில், ஞானத்தில், தெய்வீகத்தில், வாழ்க்கையில் சுத்தமான பரிசுத்தமான குழந்தைகளாக உலகம் போற்றும் அற்புதமான ஞான கல்வியை பெற்று வாழ்வார்கள். 2, குழந்தையே இல்லை, அதற்கு ஒரு நிவாரணம் கிடைச்சி நல்ல குழந்தை ஏற்படும். தரித்திரம் தாண்டவம் ஆடும். ஒரு காசு வந்தால் 10 பைசா செலவாகுது, ஒரு ரூபா வந்தால் 1000 ரூபா செலவாகுது. நாளைக்கு இன்றைக்கே ஒரு பித்தளை சொம்பில் வில்வத்தை நிரப்பிய தீர்த்தத்தை வைத்து நாளை கிளம்புற 9 தாமரை, அது வெள்ளை தாமரையாக இருந்தாலும் சிகப்பு தாமரையாக இருந்தாலும் அதை ஒரு மூங்கில் தட்டு இல்லை பித்தளை தாம்பாளத்தில் வைத்து எவர் சில்வர் எங்கும் கூடாது, அதன் மேல் தர்ப்பை சட்டம் முறையாக வைத்து ஆண்கள் கருப்பு எள்ளினாலும் பெண்கள் வெள்ளை எள்ளினாலும் தர்ப்பணம் செய்து அந்த வாழை பூவை முடிந்தால் பசுவிற்கு கொடுக்கலாம், இல்லை என்றால் அதனுடைய இதழ்களை பிரித்து காய வச்சு நன்றாக காய்ந்தவுடன் பின்பு மிக்சியில் அரைச்சி அதனுடைய வெல்லத்தை சேர்த்து சுண்டைக்காய் அளவுக்கு உருட்டி உருட்டி எறும்புகள் இருக்கின்ற ஆலயத்தினுடைய அந்த புத்து ஓரமாக போட்டுட்டால் நிரந்தர செல்வம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த அனுஷம் வெள்ளிக்கிழமை இந்த திருதியை மூன்றும் இந்த விரோதி வருஷத்தில் வர்றதுனால பிற்பாடு வருகின்ற காலம் மிக மிக சோதனை. மொட்டை பெட்டிஷன், மொட்டை கடிதம், ஒருத்தரை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அருகிலிருந்து குழி பறிக்கின்ற கூட்டம் ஒன்று இருக்கும். அவைகளும் இது போல ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தேசத்திலும் இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு கடுமையான தண்டனை. வழக்கறிஞர்கள் இதை பின்பற்றும் பொழுது வாக்கு சுத்தமாகவும் நீதி நேர்மையாகவும் எடுக்கின்ற வழக்கிலே உள்ள உண்மை தெரிந்து நியாயமான தீர்ப்பு வழங்குகின்ற நீதிபதிகள் உருவாகுவார்கள். இப்படி நீதிபதிகளுக்கு தேவையற்ற மனக்கலக்கங்கள் இல்லாமல் அவர்களுக்கு சொந்த நல்ல உன்னதமான பதவி உயர்வு, மதிப்பு, மரியாதை இப்படி ஏற்படும். வெளியூர் செல்கின்றவர்கள் அவரவர்கள் குலதெய்வ வழிபாடு, வீரபத்திர காயத்ரி, திரியம்பகம் மிஜாமிகை சொல்வதும், தன்வந்திரி காயத்தை சொல்வதும், வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் என்கின்ற மந்திரத்தை சொல்வதும், வேல்மாறல் மந்திரங்களை ஓதி வழிபடுவதும் பாதுகாப்பான பிரயாணம் ஏற்படும். ஆனால் இரவு நேர பிரயாணம் எந்த காலத்திலும் மகான்களோ பெரியவர்களோ ஏற்றுக்கொள்வதில்லை. கொள்ளையர்கள் அதிகமாக உருவாகும். சிறு வயதினர் கொள்ளை கூட்டத்தில் தலைவனாக மாறுகின்ற ஒரு அதற்காக கொடுக்கப்படும் பயிற்சி கூடமானது ஒவ்வொரு இடங்களிலும் தக்க அலுவலர்கள் அதிகாரிகள் மூலமாக ரகசியமாக நடக்கின்ற பயிற்சி கூடங்கள் ஒன்று ஒவ்வொரு இடத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை கொடுக்க நேரும். எது